nayanthara அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் திரைப்படத்தை மையமாக வச்சு Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கு. தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, ஹிந்தின்னு 4 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த டாக்குமெண்ட்ரிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் நானும் ரவுடி தான் படத்தோடைய கிளிப்பிங்ஸை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தனுஷ் நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு 10 கோடி ரூபாய். ஆனாலும் இந்த டாக்குமெண்ட்ரியில கிட்டத்தட்ட 24 செகண்டுக்கு மேல நானும் ரவுடி தான் படத்தோடைய கிளிப்பிங்ஸ் இருக்கு. இன்னொரு பக்கம் இதுவரையும் தன்னுடைய பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பை பத்தி எதுவுமே பேசாத nayanthara அவர்கள் இந்த டாக்குமெண்ட்ரியில தான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய past relationship Simbu and Prabhudeva அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். nayanthara அவங்களுடைய முதல் காதல் பத்தி மனம் திறந்து இப்போதான் பேசியிருக்காங்க. நம்பிக்கையின் பேர்ல தான் என்னுடைய முதல் காதல் பிறந்தது. ஆனா அந்த நம்பிக்கை எனக்கு உடஞ்சு போயிடுச்சு. இதுவரையும் நான் என்னுடைய பாஸ்ட்டை பத்தி எங்கேயுமே பேசினது கிடையாது. ஆனா மக்கள் அவங்களா ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு தப்பா பேசுறாங்க. எந்த ஒரு தப்பு நடந்தாலும் பையன்கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்கறது இல்ல. ஆனா பொண்ணுகிட்ட மட்டும்தான் கேட்கறாங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ என்னை பத்தி ஏதாவது சொல்லணும்னா இந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்லேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சினிமாவுக்கு ஏன் பிரேக் அப்படிங்கிற கேள்வியும் என்கிட்ட வந்துச்சு. அப்போ இருந்த ரிலேஷன்ஷிப்ல என்கிட்ட ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு, சினிமாவை விடணும் அப்படின்னு. இப்போ நினைச்சு பார்த்தா நான் எப்படி இருந்துக்கிறேன்னு எனக்கே இப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் நான் அப்படியே நம்பிடுவேன். சினிமாவை விட்டு விலகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. 2 வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் நான் சினிமா பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சேன். அண்ட் இப்போ நானும் ரவுடி தான் திரைப்படம் மூலயமா எனக்கு விக்னேஷ் அவர்கள் கிடைச்சிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை பத்தி ரொம்ப அழகாவே டாக்குமெண்ட்ரியில ஷேர் பண்ணியிருக்காங்க nayanthara.